உலகெங்கிலும் உள்ள மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மீண்டுமாக Puthagam Pesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
தமிழறிந்த நல்நெஞ்சங்களுக்கு மாதா தொலைக்காட்சி வழியாக அன்பான வணக்கங்கள்.
வார்த்தை நம்மை தேடி வருவது கிறிஸ்து பிறப்பாக இருக்கிறது. ஆனால் நாம் வார்த்தையை தேடிச் செல்கிறோம் என்றால் அதுவே நமது மறுபிறப்பாக இருக்க முடியும். நாம் தேடிச் செல்லும் வார்த்தையே இறை வார்த்தையாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த ஒரு சிந்தனையோடு தான் இன்றைய நிகழ்ச்சிக்குள் நாம் செல்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு உடனிருக்கக்கூடியவர் நூலின் ஆசிரியர் அருட்தந்தை பெனடிக்ட் ஆனலின் அவர்கள். குழித்துறை மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்பணியாளர் அருட்பணி பெனடிக்ட் ஆனலின் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு குருப்பட்டம் பெற்றவர்கள். ஏறக்குறைய ஏழு பங்குகளில் பங்குத்தந்தையாக பணியாற்றிய அனுபவம் இருக்கிறது. ஆயரின் செயலராக மூன்று ஆண்டுகள் பணி செய்திருக்கிறார்கள். பாஸ்ட்ரல் தியாலஜி என்று சொல்லப்படக்கூடிய மேய்ப்பு பணி இறையியலில் முனைவர் பட்டம் பெற்றவராக இருக்கிறார். ஆக இந்த அனுபவத்தினாலே பள்ளிகள், கல்லூரிகள், துறவு இல்லங்கள், அருட்பணியாளர்கள், இன்னும் பொதுநிலை தலைவர்கள் பலருக்கும் தொடர் பயிற்சி அளிக்கக்கூடிய சிறந்த பயிற்சியாளராக தந்தை அவர்கள் இருக்கிறார்கள். தந்தை அவர்கள் ஒரு இயற்கை நேசர். இயற்கையின் மீது தனக்குள்ள அன்பை எந்த அளவுக்கு வெளிக்காட்டியிருக்கிறார் என்றால், இதுவரை ஏறக்குறைய மூன்று லட்சம் மரக்கன்றுகள் நடுவதில் தன்னையும் இணைத்து உறுதுணையாக இருந்திருக்கிறார். அதைவிட மேலாக அருட்தந்தை அவர்கள் ஒரு சிறந்த பாடலாசிரியரும் கூட. ஆலய பாடல்கள், திருவழிபாட்டு பாடல்கள், விழிப்புணர்வு பாடல்கள் என இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை வழங்கிய ஒரு தந்தையாக இருக்கிறார். ஆக திருச்சபையின், குறிப்பாக தமிழக திரு அவையின் ஒரு தவிர்க்க முடியாத சொத்தாக தந்தை இருக்கிறார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், நாம் புனித வாரத்தில் அடிக்கடி பாடக்கூடிய ஒவ்வொரு பகிர்வும் புனித வியாழனாம் என்கிற பாடலை நாம் சொல்லலாம், மறக்கவே முடியாது. ஆக இத்தகைய இயற்கை நேசராக, பாடலாசிரியராக, இன்னும் மேய்ப்பு பணி ஆர்வலராக இருக்கக்கூடிய தந்தை அவர்கள் தற்போது தமிழக ஆயர் பேரவையின் மறைக்கல்வி பணிக்குழுவின் செயலராக திண்டிவனத்திலிருந்து பணி செய்து கொண்டிருக்கிறார். நமது மாதா தொலைக்காட்சிக்கு தந்தை அவர்கள் புதியவர் அல்ல. ஏற்கனவே என் இறைவா ஏன் இறைவா என்கிற புத்தகங்களில் அறிமுகம் ஆனவர்தான். ஆக தந்தை அவர்களை மீண்டுமாக மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். Welcome father.
வணக்கம்.
இன்று நாம் பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய அல்லது வாசித்து நேசிக்க வேண்டிய புத்தகம் உம் வாக்கின் வழியில். உம் வாக்கின் வழியில் என்கிற இந்த புத்தகமானது திண்டிவனம் முப்பணி மையத்தில் வெளியிடப்பட்டு அங்கு அனைவருக்கும் விற்பனைக்கும் இருக்கிறது. ஏறக்குறைய முன்னூற்று எண்பத்து நான்கு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகமானது மிக குறைந்த விலையாக ரூபாய் இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது. இவ்வளவு பெரிய புத்தகம் இருநூறு ரூபாய்க்கு கிடைக்கிறது என்பது ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு என்றே சொல்லலாம். ஆக உம் வாக்கின் வழியில் வாழ்வியலுக்கான புத்தகத்தை வழங்கியிருக்கக்கூடிய அருட்பணி பெனடிக்ட் அனலின் அவர்களை மீண்டுமாக வரவேற்று, புத்தகம் உருவாவதற்கு எது உங்களுக்கு தூண்டுகோலாக இருந்தது?
எந்ததொரு நிகழ்வு அரங்கேற வேண்டுமென்றாலும் அதற்கென்று ஓர் அனுபவம் இருக்கும். அனுபவங்கள் தான் புத்தகமாக பேசும். எண்ணங்கள் மட்டும் வார்த்தைகளாக வந்தால் எடுபடாது. அனுபவம் ஏறக்குறைய ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாகர்கோவிலிருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருந்த பொழுது என் அருகே ஒரு சகோதரர், அவர் பெயர் பார்த்தசாரதி. அவர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தார். ஒரு சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர் என்னை பார்த்து, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? மும்பைக்கு என்று தன்னுடைய உரையாடலை தொடங்கினார். அதுவரை நானும் என்னுடைய பணிகளை பார்ப்பதும் இயற்கை காட்சிகளை ரசிப்பதும் எழுதுவதும் வாசிப்பதுமாக இருந்தது. ஆனால் அவையெல்லாம் அவர் பார்த்துவிட்டு என்னிடம் கேட்ட கேள்வி, நீங்கள் கிறிஸ்தவரா என்று கேட்டார். நான் ஆமா என்று சொல்வதற்கு முன்பாக நான் கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்று சொன்னேன். உடனடியாக கத்தோலிக்க கிறிஸ்தவர் என்றால் அப்பொழுது புரிந்து கொண்டேன், அவர் கிறிஸ்தவர் அல்ல. அவருடைய பெயரை கேட்டேன். அவர் ஒரு இந்து சமயத்தவர். ஆனாலும் அவர் பாகுபாடு இல்லாமல் என்னோடு உரையாடி கொண்டிருந்தார். என்னை போன்றவர்களுக்கு அவரை இன்னும் புரிந்து கொள்வதற்கு வழிவகை செய்யலாமே என்று ஒரு வேண்டுகோளை எனக்கு வைத்தார். அது எனக்குள் ஒரு வெளிச்சக்கீற்றாக நுழைந்தது.
அதிலிருந்து பிறந்ததுதான் இந்த புத்தகம். ஒவ்வொரு நாளும் அவர் மொழிந்த வார்த்தைகள் முன்னூற்றி அறுபத்தி ஐந்தை தேர்ந்து ஒரு நாளுக்கு ஒரு பக்கம் என்ற ஒரு எண்ணத்திலே வாசிக்கும் பழக்கத்தை தமிழறிந்த நல்லோர்கள் எல்லாரும் கையாள வேண்டும் என்ற ஒரு வாஞ்சியோடு இந்த புத்தகத்தை எழுதத் தொடங்கினேன். இது ஏதோ ஓரிரு நாட்களில் எழுதப்பட்டது அல்ல, பல்லாண்டுகள் எடுத்தது. பல மணி நேரங்கள் எடுத்து இதை எழுத துணிந்தேன்.
ரொம்ப ரொம்ப அழகா சொன்னீங்க ஃபாதர். நீங்கள் பயணத்தில் சந்தித்த பார்த்த பார்த்த சாரதி உங்கள் சிந்தனையின் சாரதியாக இருந்து இந்த சிந்தனையை தொடங்கி வைத்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த புத்தகத்துல வழக்கமா என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஆனா இந்த புத்தகத்தை பொறுத்தளவுக்கு தலைப்புகளாக சொல்ல இயலாது. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாளுக்குமான விஷயங்கள் இருக்கு. ஆக இதுல என்ன இருக்கிறது அதை குறித்து நீங்களே, ஏன்னா இந்த புத்தகத்தை தொடக்கும் போதே வாசிப்பவர்களுக்கு உட்புகும் முன் நூலுக்குள் நுழையும் முன்னு சில ரூல்ஸ்லாம் கொடுத்துருக்கிறீங்க. அதை இறை மக்களுக்கும் நீங்களே பகிர்ந்து கொண்டால் நலமாக இருக்கும்.
நல்ல கேள்வி ஒன்றை இந்த புத்தகத்திற்கு அறிமுகமாகவே கேட்டிருக்கிறீர்கள். இது முழுக்க முழுக்க ஒரு வாழ்வியல் நூல். நான் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இது ஒரு ஆசையின் நூலாக இருக்கிறது. எங்கள் தந்தை முப்பணி இயக்கத்தினுடைய இயக்குனர் தந்தை இந்த புத்தகத்தை வாசித்துவிட்டு சொன்ன ஒரு வார்த்தை, நம் வாழ்வின் எல்லா நலன்களையும் எல்லா நாட்களிலும் நிறைவேற்றுவதற்கு இது ஒரு அர்த்த சாஸ்திரம் போன்றிருக்கின்றது என்று அவர் தன்னுடைய அமிழ்துரையிலும் இதில் வழங்கியிருக்கின்றார். அதை பார்த்து நானும் ஆச்சரியப்பட்டேன். இதற்காக ஆசியுரைகள் வழங்கிய பேராயர், எனது மறைமாவட்ட ஆயர், என்னுடைய பேராசிரியர்கள், எனக்கு ஆறாம் வகுப்பு கற்றுத்தந்த ஆசிரியர் கூட இந்த புத்தகம் முழுமையாக வாசித்து இதை பற்றி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அது எனக்கு பெற்ற மகிழ்ச்சி. குறிப்பாக இந்த புத்தகம் இயேசுவினுடைய வார்த்தைகளை மட்டுமல்ல, வாழும் கலையை இது திசை காட்டி கொண்டிருப்பதாக நான் இதை வனைந்திருக்கிறேன். ஒரு நாள் ஒரு பக்கம், இது ஏதோ வாசித்து விட்டு கடந்து செல்ல முடியாது. அதை வாசிப்பவர்கள் வாசிப்பவர்கள் மட்டும் அதை தான் புரிந்து கொள்ள முடியும். இயேசு சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தைக்கான ஒரு சிறு விளக்கம், அதை ஒரு பத்து அல்லது பதினைந்து வரிகளில் கொடுத்திருக்கிறேன். அதை இன்னும் கூர்ந்து பார்ப்பதற்கு உளமின்றி உணர்ந்து செயல்படுவதற்கும் இந்த வார்த்தை, இயேசுனுடைய வார்த்தை ஒவ்வொன்றும் என்னை கேள்விக்கு உட்படுத்தும், இந்த சமூகத்தை கேள்விக்கு உட்படுத்தக்கூடியது. எனவே ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கினுடைய பதில் என் வாழ்விலிருந்தும் என் அனுபவத்திலிருந்தும் வெளிப்பட வேண்டும். எனவே அதற்கு கொஞ்சம் இடம் தந்திருக்கின்றேன். இவற்றையெல்லாம் சிந்தித்து விட்டு இறுதியாக ஒற்றை வரி அல்லது ஒன்றரை வரியிலே ஒரு சிறு வேண்டுதல். இது அந்த நாளுக்குரிய சிந்தனை. இது ஏதோ நான் வாசிக்கிறேன் அல்ல, வாசித்ததை யோசித்ததை அதை நான் சந்திக்கக்கூடிய எல்லாருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இது வைத்திருக்கிறேன். நீங்கள் சொன்னது போன்று நூலுக்குள் நுழையும் முன் என்ற ஒரு கட்டளை கொடுத்துவிட்டு ஒரு கட்டளை கூட வைத்திருக்கிறேன். ஒரு நாள் ஒரு பக்கம் மட்டும்தான் வாசிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஒரு பக்கம் வாசித்து அதை ஆழ்ந்து இதயத்துக்குள் விதைத்து அதை செயலாக்கம் செய்வதற்கு ஒரு நாள் கூட போதாது பலருக்கு. அவ்வளவு கருத்து சரிவு என்பதை விட அனுபவத்திற்கு இது உந்தி தள்ளக்கூடியதாக வரைந்திருக்கிறேன்.
ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க ஃபாதர். இறை வார்த்தை என்பது ஒரு மிகப்பெரிய கடல். விவிலியத்தை வாசித்து ஒவ்வொரு நாளும் வாசித்து புரிந்து கொள்ளுதல் என்பது பொதுமக்களுடைய அது ஆர்வமாக விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இயேசுவின் வாயில் வந்த வார்த்தைகளை மட்டும் எடுத்து ஒரு ஆண்டு முழுவதும் சிந்திக்கின்ற அளவிற்கு இயேசுவினுடைய வார்த்தைகளை மட்டும் இந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கிறீங்க. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, அதாவது அலகையானது மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், நீர் இறைமகன் என்பதால் இந்த கற்கள் அப்பமாகும்படி கட்டளையிடும் என்று சொல்லுகிற பொழுது இயேசு சொல்லக்கூடிய அந்த பதில், அதன் வழியாக உள்ளத்திற்கு நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள், இறைமக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மானுட வாழ்வுக்கு அடிப்படையானது உணவு. அதோடு நமக்கு தெரியும், நீராக இருக்கட்டும் அல்லது உறைவிடமாக இருக்கட்டும், பல்வேறு தேவைகள். ஆனால் இயேசுவை அலகை சோதித்த இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது அடிப்படையான ஒன்றை சுட்டிக்காட்டி அதில் இவரை அடக்கி விடலாம், தான் இவரை மேற்கொண்டு விடலாம் என்று வந்த அந்த அலகையை அப்ப மட்டுமல்ல அர்ப்பணமும் தேவை என்ற ஒரு அற்புதமான சிந்தனையை இயேசு வழங்கி அதற்கு அடி கொடுக்கக்கூடிய அந்த பகுதியாக நான் பார்க்கின்றேன். இங்கே இயேசுனுடைய அப்ப மறுப்பு நிலைப்பாடு என்பது அவரது ஆழ்ந்த அர்ப்பணத்தின் வெளிப்பாடு. இது இயேசுவுக்குள் மட்டும் இருக்க வேண்டியதல்ல. இயேசுவை அறிந்த பின்பற்றுகின்ற நமக்கும் இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த அர்ப்பண உணர்வு அப்பமாக இருக்க வேண்டும்.
அதுதான் இந்த பக்கத்தினுடைய செய்தி.
ரொம்ப ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறீங்க சாமி. வழக்கமா நம்ம இதுலயும் சொல்லுவாங்க, பசி வந்தா பத்தும் பறந்துரும் அப்படின்னு சொல்லி.
பறந்து
பசிக்காக நாம் நம்முடைய மானத்தை இழக்கக்கூடிய செயல்களை செய்பவர்களும் இருக்கிறார்கள். அர்ப்பணத்திற்கு அழைக்கப்பட்டவர்கள் அப்பத்தை பெரிதாக பார்க்க தேவையில்லை என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க.
கூடாது.
நாற்பத்தி இரண்டாவது தலைப்பு, எழுந்து நடுவே நில்லும். இயேசு அந்த கை சூம்பி அவரை பார்த்து சொன்ன அந்த ஒரு வார்த்தைகளை சொல்லியிருக்கிறீங்க.
எழுந்து நடுவே நெல்லும். இந்த இயேசுனுடைய வார்த்தைகளிலே இந்த யூபிலி ஆண்டுக்கு இது மிக உகந்த ஒரு வாக்கியமாக நான் பார்க்கின்றேன். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் இந்த திருப்பயணிகளுடைய ஆண்டை குறித்தும் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் எடுத்து சொல்லக்கூடிய நேரத்திலே சமூகத்தில் விளிம்பில் இருக்கக்கூடியவர்களை தேடிச் செல்ல வேண்டிய கடமை, பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த தொழுகை கூடத்திலே இந்த கை சூம்பிய ஒருவர் ஓரமாக இருந்தார், விளிம்பில் இருந்தார், ஒதுக்கப்பட்டிருந்தார். ஏனென்றால் அவர் ஒரு மாற்றுத்திறனாளர். எனவே அவர் தொழுகை கூடத்திற்கு உள்ளமர்ந்து அந்த இறை வார்த்தைகளை கேட்பதற்கோ அந்த வழிபாட்டிலோ பங்கெடுப்பதற்கோ அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கலாம். அந்த சூழலிலே எல்லாரும் இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மனிதர் ஓரமாக இருந்ததை இயேசு கண்ணுற்றார். இன்று இந்த காலகட்டத்திற்கு நம் பார்வைகள் விளிம்பில் இருக்கக்கூடியவர்களை நோக்க வேண்டும், அவர்களை மையப்படுத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இன்று மட்டுமல்ல, அன்றே இயேசுவுக்குள் இருந்தது. எனவேதான் அவரை பார்த்து எழுந்து, சோ சமூகத்தில் யாரெல்லாம் விழுந்து கிடக்கிறார்களோ, கை சூம்பியோர் மட்டுமல்ல, மனம் சூம்பி இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார நிலையில் சூம்பி இருக்கக்கூடியவர்கள், அல்லது உடல் நோயினால், உள்ள நோயினால், மனநோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை இயேசு எழச் செய்கிறார், எழுவதற்கான அழைப்பை கொடுக்கிறார். அந்த இயேசு யார்? நாம் ஒவ்வொருவரும் தான். நாம் ஒவ்வொருவரும் தான் அந்த இயேசுவாக நின்று வீழ்ந்து கிடக்கக்கூடியவர்களை தூக்கி எழுப்புவதற்கான அழைப்பை பெற்றிருக்கிறோம். இங்கே அந்த கை சூம்பியவருடைய உறுப்பு சூம்பி இருந்தது, ஆனால் அங்கிருந்தவர்களுடைய உள்ளம் சூம்பி இருந்தது. அதை நான் இங்கே குறிப்பிட்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றையும் கொஞ்சம் கூர்ந்து பார்த்து இன்றைய காலகட்டத்திலே என்ன விடயத்தை இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார், அதற்கு என்னுடைய பதில் என்ன என்று ஒவ்வொருவரும் ஆழ்ந்து யோசிக்க வேண்டியிருக்கிறது. இந்த புத்தகத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பக்கங்களும் முற்று பெற்றதல்ல. இதனோடு ஒவ்வொருவரும் இன்னும் தங்கள் வாழ்வு அனுபவத்தோடு பிணைத்துக் கொள்ள வேண்டும், விடைகளை தேட வேண்டும். அது என்னவா?
கண்டிப்பாக, ஏனென்றால் அதுக்கு நீங்களே ஒரு இடமும் வேற கொடுத்துருக்கிறீங்க.
ஆம்,
உள்ளத்தில் ஆய்வில் வாசிப்பவருக்கு புதிய சிந்தனைகள் வந்து அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும், எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறீங்க இங்கே. அதுவே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனையாகத்தான் பார்க்கிறேன். எழுபத்தி எட்டாவது தலைப்பிற்கு போவோம்.
பசியை பற்றி முதலில் பேசினோம். இன்று தேவையான உணவு, இன்னைக்கு நமக்கு தேவையான உணவு எதுவாக இருக்கிறது, உணவை பற்றியும் பேசுவோமே.
அடிப்படையிலே தமிழக திருஅவையாக இருக்கட்டும் அல்லது தமிழக சமூகமாக இருக்கட்டும், தென்னிந்திய பகுதியாக இருக்கட்டும், ஓரளவு நாம் போதுமான உணவை பெற்று வருகிறோம். உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், ஊதியத்துக்கேற்ற உணவு என்ற நிலை நமக்கு இருக்கிறது. ஆனால் இதை கடந்து வட இந்திய பகுதிகளிலே, இன்னும் பின்தங்கிய நாடுகளிலே உணவு ஒரு சிலருக்கு கிடைக்கிறது, பலருக்கு மறுக்கப்படுகிறது. கிடைத்தவர்கள் போதுமான உணவை உண்பது மட்டுமல்ல, ஏராளமான உணவை வீணாக்குகிறார்கள் என்பது மிக அவலத்துக்குரியது. இன்று தேவையான உணவு, எனக்கு இன்று தேவையான உணவை உண்டுவிட்டு அதை அடுத்தவர்களுக்கு பங்கிட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு தேவையான உணவு என்று குறிப்பிடவில்லை இயேசு, இன்று தேவையான உணவு. அப்படி என்றால் இயேசுனுடைய இந்த இன்று என்ற ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. நானும் நீங்களும் இதை பார்க்கின்ற ஆழ்ந்து யோசிக்க தெரிந்த ஒவ்வொருவரும் இந்த இன்றுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். ஒவ்வொரு நாளும் எத்தனை டன் உணவு கொட்டப்படுகிறது, வீணாக்கப்படுகிறது. பிள்ளைங்க, இளைஞர்கள் வீட்டில் விருந்துகளில வாங்குற உணவை தேவையான உணவுக்கு மேலே வாங்கி சாப்பிடாம குப்பை தொட்டியில கொட்டுற நேரத்துல எங்கேயோ நாலு பேர் பசியில மடிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உள்ளுணர்வை பெற வேண்டும். அதை நான் இங்கே பதிவு செய்திருக்கிறேன்.
முக்கியமா நம்ம பொது விருந்துகளுக்கு செல்லுகிற பொழுது தேவையான உணவை வாங்கி முழுமையா சாப்பிடணும். அங்க இருக்கிற எல்லாத்தையும் வாங்கிடுவோன்ட்டு வாங்கி தட்டை நிறைச்சிட்டு அதுக்கப்புறம் வீணடிப்பது என்பது பரவலாக இருக்கிறது. ஆனால் இன்று கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது. மக்கள் மத்தியில் அந்த ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கிறது.
விழிப்புணர்வு இருக்கு.
இன்னும் நிறைய வரணும், நம்ம குழந்தைங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும். ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க சாமி. அடுத்தபடியாக நாம் நூற்றி எழுபதாவது தலைப்பிற்கு போவோம். ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளாக. தன்னுடைய சீடர்களுக்கு அவர் கொடுத்த அழைப்பு நமது உள்ளத்திற்கு இறைவன் என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய பதில் மொழியிலே சொல்லுங்க.
இன்றைய காலகட்டத்திலே திருஅவையில் இணைந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நற்செய்தி பணியாளர்கள். நம்முடைய பங்குகளிலே, பள்ளிகளிலே மறைக்கல்வி நடத்தப்படுவது நம்மை நற்செய்தி பணியாளர்களாக உருவாக்குவதற்காக கொடுக்கப்படக்கூடிய ஒரு உந்து சக்தி தான். மறைக்கல்வி என்பது அதனுடைய அதுதான் அதனுடைய உள்நோக்கம் கூட. அப்படி மறைக்கல்வியை பயின்ற அல்லது கிறிஸ்துவை அறிந்த, கிறிஸ்து அனுபவம் பெற்ற ஒவ்வொருவரும் ஒதுங்கி ஒடுங்கி இருத்தலாகாது. நற்செய்தி பணியாளர்களாக உருமாற வேண்டும். அதற்காக விவிலியத்தையும் சிலுவையும் தூக்கி கொண்டு தெரு தெருவாக கொட்டு முழக்கம் செய்து கொண்டு செல்ல வேண்டும் என்று தேவையில்லை. நம்முடைய வாழ்வுதான் மிக சிறந்த நற்செய்தி அறிவிப்பு பணி. இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை கரிசனை நிறைந்த அன்போடும் அக்கறை மனப்பான்மையோடும் பொதுநல உணர்வோடும் நீதி சார்போடும் நாம் துணிந்து செய்கையிலே நிச்சயமாக ஆதிக்கவாதிகளுக்கு சிக்கல், அவர்களுக்கு நாம் சிம்ம சொப்பனமாக வேண்டி வரும். என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்வார்கள். அதை ஆண்டவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு அறிவுறுத்தலாகவும் எச்சரிக்கையாகவும் கொடுக்கின்றார். என்னுடைய வார்த்தையை, என்னுடைய வாழ்க்கையை அறிவிக்கின்ற பொழுதும் வாழ்கின்ற பொழுதும் நிச்சயமாக சிக்கல்கள், எதிர்ப்புகள், ஏளனங்கள், தடைகள், சவால்கள் எழும். இறையாட்சி பயணம் என்பது எளிதானதல்ல. மாறாக அது முழுக்க முழுக்க கரடு முரடான பாதைகள் நிறைந்த பயணமானது என்பதை தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுறுத்தினார். அது அன்று மட்டுமல்ல, இன்று நமக்கும் அந்த அறிவுறுத்தல் கொடுக்கப்படுகின்றது. நீதி சார்போடும் நிலைப்பாடெடுத்து உழைக்கின்ற பொழுது குடும்பத்துக்குள், சமூகத்துக்குள், பங்கு தளங்களுக்குள் அல்லது உடன் வாழ்வோரிடமிருந்து எதிர்ப்புகள் நமக்கு நிச்சயமாக வரும். அதை கண்டு முடங்கி இருந்து விடக்கூடாது, முளைத்தெழ வேண்டும். அந்த ஒரு உணர்வை இயேசு இங்கே ஊட்டுவதாக நான் பார்த்து இங்கே படைத்திருக்கிறேன்.
அது ஒவ்வொருவருக்குமான ஒரு அழைத்தலாக இருக்கிறது.
நிச்சயமாக உம்
இறைவன் அழைத்திருக்கிறார். எதிர்ப்புகள் ஓநாய்களாக இருக்கலாம், ஆனால் நாம் ஆட்டுக்குட்டிகள் பயந்து விடக்கூடாது அப்படிங்கிறத அழகா சொல்லியிருக்கிறீங்க. எல்லாருக்கும் பொதுவானது. இதை வாசிக்கின்ற ஒவ்வொருவருக்குமே மனச்சான்றை உறுத்தக்கூடிய ஒரு காரியமாக அழகா சொல்லியிருக்கிறீங்க. நூற்றி எண்பத்தி ஒன்று, இக்காலத்தை ஆய்ந்து பாராமல். வெளிவேடக்காரரை பற்றி இயேசு சாடுகிற பொழுது அவர்கள் இயேசு சொல்லக்கூடிய வார்த்தை இந்த வார்த்தை. இது ஒரு இயற்கை சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு வார்த்தையாக சிந்தனையாகவும் இருக்கிறது. நீங்கள் ஒரு ஆர்வலர், இதில் என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள்?
இயேசுடைய வார்த்தையிலே நான் அந்த பகுதியை வாசித்தே இதற்கு விடை தேடலாம் என்று நினைக்கிறேன். அவர் கூப்பிடுவது யாரை? வெளிவேடக்காரரே, வெளிவேடக்காரரே. இயேசுவுக்கு பாவிகளை ரொம்ப பிடிக்கும். தப்பு செய்துட்டான், அவனை மன்னிக்கணும். ஆனா இயேசுக்கு பிடிக்காத ஒரு கூட்டம் உண்டுன்னா இந்த வெளி வேடம் போட்டுட்டு இருக்கக்கூடியவங்க. உள்ளன்று வைத்து புறமொன்று பேசுவதும் உள்ளன்று வைத்து புறமொன்று நடப்பதும் இதுதான் இன்றைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மிக கேவலமான இழிவான நிலையாக இருக்கிறது. எனவே வெளிவேடக்காரரேன்னு அழைத்து விட்டு நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி? ஒவ்வொரு நாளும் இறையியலாளர் ஸ்கிலபக்ஸ் சொல்வது ஒன்று, கடவுள் மனிதர் வழியாக பேசுகின்றார் என்று சொல்வார். ஆனால் அந்த கடவுள் வெறுமனே மனிதர் வழியாக தன்னுடைய வார்த்தைகளை நிறுத்திவிடவில்லை. ஒவ்வொரு பூக்களின் வழியாக, ஒவ்வொரு தளிரின் வழியாக, ஒவ்வொரு பட்டாம்பூச்சிகளின் வழியாக, ஒவ்வொரு மரம் செடி கொடிகள் வழியாக, வீசும் தென்றல் வழியாக, மேகங்கள் வழியாக, ஏன் இந்த பிரபஞ்சத்தில் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நுண்ணுயிரின் வழியாக கடவுள் தன்னுடைய உறவாடலை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கின்றார். எனவே வெளியே நாம் பார்க்கக்கூடிய வெளியரங்கமான ஒவ்வொரு நிகழ்வின் வழியாக கடவுளின் குரலை நாம் கேட்க வேண்டும், உள்ளுணர வேண்டும், பார்க்க வேண்டும். அதற்கேற்ப நம்முடைய சிந்தனைகளையும் செயல்பாட்டு திறன்களையும் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்பது கடவுளின் ஏக்கமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே மழை பெய்தாலும் திட்டுகிறோம், மழை பெய்யவில்லை என்றாலும் திட்டுகிறோம். காரணம் இயற்கை மட்டுமல்ல, இந்த இயற்கையை இவ்வளவு தூரம் கபலீகரம் செய்து கனிம வளங்களை எல்லாம் சூறையாடி நமக்கென்று எவ்வளவு பெரிய மாட மாளிகைகளை கட்ட வேண்டுமோ கட்டமைத்து நாம் நுண்ணுயிர்களையும் ஏராளமான நம் கூட இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம் எல்லாமே நம்மால் பாதிக்கப்பட்டு கொண்டு பட்டிருக்கூடிய சூழலிலே பூமியின் மீது நம் கரிசனையை காட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. இயற்கையை அன்பு செய்ய துவங்கினால் இவைகளிலிருந்து விடுபடலாம். எனவேதான் இக்காலத்தை ஆய்ந்து பாருங்கள். ஆய்ந்து பார்த்துவிட்டு மனிதனை மட்டுமல்ல இயற்கையும் பாருங்கள். இந்த இயற்கை இப்பொழுது விடவிடத்துக் கொண்டிருக்கிறது, படபடத்துக் கொண்டிருக்கிறது, சிதலமடைந்து கொண்டிருக்கிறது, நம்மால் மெல்ல மெல்ல சாகடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது தன்னுடைய எதிர்ப்பை அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியதை உளப்பூர்வமாக உணர்ந்து நம்மையே நாம் திருத்திக் கொள்ள வேண்டிய காலகட்டம் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக பேறுகால வேதனையுற்றிருக்கிறது என்று விவிலியம் சொல்லக்கூடிய அந்த பொது வீடாகிய பூமியை பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு ஜபத்தையும் அழகா சொல்லியிருக்கிறீங்க.
பவுலடியார் குறிப்பிடுவார்.
இது வந்து உன்னோட வீடு என்னோட வீடு இல்லை, இது நம்முடைய பொதுவான வீடு என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறீங்க சாமி.
ஆமா, எல்லாருக்கும் உரியது.
இறுதியாக முடிப்பதற்கு முன்பாக உங்களுடைய குழித்துறை ஆயர் மேதகு அனஸ்தாஸ் அவர்கள் உங்களுடைய அந்த அன்பு உரையில் குறிப்பிடுகிற பொழுது, இயேசுவின் வார்த்தைகள் சிலருக்கு இனிப்பாக இருந்தாலும் பலருக்கு கசப்பாயின, சிலருக்கு மகிழ்வை கொடுத்தாலும் பலருக்கு மனக்கலக்கத்தை கொடுத்தன, சிலருக்கு ஆச்சரியத்தை அளித்தாலும் பலருக்கு அதிர்ச்சியை ஊட்டின, சிலருக்கு எழுச்சியை வழங்கினாலும் பலருக்கு எரிச்சலை ஏற்படுத்தின, சிலருக்கு ஆறுதலை அருவியாக்கினாலும் பலருக்கு கோபத்தை மூட்டின என்று இறைவார்த்தையை குறித்து அதனுடைய இருபெரு தாக்கங்களை குறித்து ரொம்ப அழகாக அந்த முன்னுரையில் சொல்லி இருக்கிறார்கள். உங்களுடைய புத்தகமும் நிச்சயமாக இயேசுவினுடைய வார்த்தையின் வழியில் சிந்திக்கின்ற பொழுது வாசிக்கிறவர்களுக்கு தாக்கத்தை, நேர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தலாம், கோபத்தையும் கூட வரவழைக்கலாம். ஆனாலும் கூட இது இன்று இந்த சமூகத்திற்கு ஒரு தேவையான புத்தகமாக இருக்கிறது. ஆக இந்த அருமையான உம் வாக்கின் வழியிலே என்கிற வாழ்வியல் நூலை வழங்கி இருக்கக்கூடிய உங்களுக்கு மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Thank you father.
இந்த நிகழ்வில் அழைத்து அன்பொழுக உரையாடி இதை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு அறிமுகம் செய்த செய்ய முயற்சித்த உங்களுக்கும் மாதா தொலைக்காட்சிக்கும், அதே நேரத்திலே இந்த இவ்வளவு நேரம் செய்யுமெடுத்து செயலாக்கம் செய்யவிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இதய நிறைந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அன்பிற்குரியவர்களே, இன்னும் நம்மில் பலர் தங்களுடைய எழுச்சிமிகு எழுத்துக்களால் இந்த சமூகத்தை மாற்றம் செய்ய வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள். அத்தகைய எழுத்தாளர்களை அறிமுகம் செய்வதுதான் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி. உங்கள் பகுதியில் புதிய புத்தகங்களை எழுதியிருப்பவர்கள் இருந்தால் எங்களை அணுகுங்கள். உங்கள் எழுத்துக்களை உலகறியச் செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய படைப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.